ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to kalakkalcinema viewers. இன்னைக்கு இப்போ சினிமா நியூஸில் ரெண்டு சூப்பர் டூப்பர் நியூஸ் பார்க்க போகிறோம். ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கான்ட்ரவர்சியான நியூஸ் தான். ஸோ ஃபர்ஸ்ட் நியூஸ் யார் பார்த்தீங்கன்னா suresh kamatchi பற்றி. ஸோ suresh kamatchi பற்றிக்கும் போது எல்லாத்துக்கும் ஆப்வியஸாக தெரிஞ்சுக்கும் மாநாடு படத்தை பற்றி இது ஒரு அப்டேட் அப்படின்னு சொல்லிட்டு. அப்டேட் கிடையாதுங்க, படத்தை பற்றி ஒரு சோகமான விஷயம் கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாநாடு படம் தொடங்க போகுது தொடங்கிருச்சுன்னு சொல்லிட்டு நிறைய ரூமர்ஸ் ஒரு பக்கம் போயிட்டே இருந்தாலும் அப்பப்போ படம் ட்ராப் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஏதோ கருப்பாம்பூச்சி கண்ணு வச்சதோ தெரியல. இப்போ வந்து நிஜமாவே படத்தில் வந்து நம்ம simbu கிடையாதாங்க. ரீசன் என்ன அப்படிங்கிறது காமாட்சியே சொல்லியிருக்காங்க. அதாவது suresh kamatchi என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கும் simbu க்கும் எப்போவுமே ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் இருந்துட்டே தான் இருக்கு. அவங்க சொன்னனால தான் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற பாயிண்ட்டுக்கே நான் வந்தேன். பட் காலம் போக போக சில மனக்கசப்புகள் ஏற்பட்டுச்சு. பட் அதுக்கப்புறம் வந்து அந்த மனக்கசப்புகள் சரியாகவும் இல்லை, ஷூட்டிங்கும் எந்த விதத்திலும் ஆரம்பிக்கவும் இல்லை. இதில் அவரையும் குறை சொல்ல விரும்பல, என்னையும் குறை சொல்ல விரும்பல. பட் இந்த படத்துல இருந்து simbu வந்து இல்லை அப்படிங்கிறத மட்டும் இங்கே நான் முன் வச்சுக்கிறேன். இருந்தாலும் simbu வந்து என் மேலே காட்டுற அன்புக்கும் பாசத்துக்கும் எப்போவுமே நான் வந்து அவங்களோட ஃப்ரெண்டாக தான் இருப்பேன். அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. ஒரு சில காரணங்களால் மட்டும்தான் இது வந்து சேஞ்ச் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இது வரைக்கும் simbu ரசிகர்கள் என் மேலே காமிச்ச பாசத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, பத்திரிகையாளருக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கடைசியில் மாநாடு அப்படிங்கிற படம் வந்து கண்டிப்பாக வந்து Venkat Prabhu டைரக்ட் பண்ணுறாங்க, எந்த விதமான டவுட்டும் கிடையாது. suresh kamatchi தான் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. பட் அதில் simbu ஒரு பார்ட் கிடையாது. simbu நடிக்கல, வேற ஒரு ஹீரோ வச்சு எடுக்க போறாங்களாம். ஸோ அந்த ஹீரோ யாரு என்னங்கிற டீட்டெயில்ஸை கண்டிப்பாக உங்களுக்கு கூடிய சீக்கிரம் தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது அவரே சொன்னனால தான் எல்லாரும் உண்மை அப்படின்னு நம்புறாங்க. இதே வேற யாரும் சொன்னா கண்டிப்பாக ரூமர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ suresh kamatchi இப்படி முடிவு எடுத்திருக்காரு அப்படிங்கும்போது என்ன ரீசனாக இருக்கும்னு சொல்லிட்டு எனக்கும் தோணுது. பட் என்ன சொன்னாங்க அப்படின்னா, பேச்சுகள் போய்கிட்டே இருந்துச்சு, பட் ஷூட்டிங் வந்து ஆரம்பிக்கவும் முடியவே இல்லை, நம்ம பிளான் பண்ண மாதிரி எதுவுமே நடக்க மாட்டேங்குது, அதனால தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். மேபி Simbu க்கு நிறைய படங்கள் கமிட்டட்ல இருக்காரு. ஸோ இந்த படம் இல்லைனாலும் வேற ஒரு சூப்பரான படத்துல கண்டிப்பாக நம்ம simbu ஃபேன்ஸ் Simbu வை பார்ப்பாங்க. Don't worry Simbu fans அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கான்ட்ரவர்சியலான நியூஸ் தான். ஒரு கிஃப்ட் பாக்ஸ்க்குள்ள கான்ட்ரவர்சி என்னன்னு சொல்லி கேட்குறீங்களா? எஸ், அது வேற யாரும் இல்லைங்க, நம்ம கஸ்தூரி தான். பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போமாட்டேன் போமாட்டேன், கூப்பிட்டாலும் போமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் 1லேருந்து சொல்லிட்டே இருந்தாங்க. இப்போ கூட ரீசெண்டாக நான் வீட்டுக்குள்ளே ஒயிட் கார்டு என்ட்ரியாக போக ரெடி அப்படின்னு சொல்லிட்டு ட்வீட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அதை ரிமூவ் பண்ணிட்டு அது சுத்த போய் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காலங்காத்தால கிஃப்ட் பாக்ஸ் வீட்டுக்குள்ளே வந்து, அதாவது பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து அந்த கிஃப்ட் பாக்ஸை திறந்தா ஒரு கான்ட்ரவர்சியாக நம்ம கஸ்தூரி உள்ளே போயிருக்காங்க. போயிட்டு ஒரு சின்ன கேப்பை விட்டுருக்கலாம், கேப்பு கூட விடாமல் சாட்சி எனக்கு உங்கள்கிட்ட நிறைய கேள்விகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சாட்சி கிட்ட என்ன கேள்வி கேட்க போகிறாங்க, என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியல. ஆனாலும் வைல்ட் கார்டு என்ட்ரியா இல்லை கெஸ்ட்டா அப்படிங்கிறது நம்ம எபிசோடு பார்த்தா தான் தெரிய வரும். வைல்ட் கார்டு என்ட்ரிக்கான டைம் வந்துருச்சு இல்லை, ஸோ மேபி வைல்ட் கார்டு என்ட்ரியாகவே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கஸ்தூரி போயிட்டாங்க, வனிதா கான்ட்ரவர்சி, வனிதா அவுட்டு, கான்ட்ரவர்சி மீரா அவுட்டு. இப்போ புதுசாக ஒரு பயங்கரமான ஒரு செமையான கான்ட்ரவர்சியில் எடுத்து வச்சிருக்காங்க. இனிமேல் யாராவது ஆடுவீங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல தெரிவிச்சிட்டு இருக்காங்க.
பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா கலவரம் சர்ச்சையுமா போயிட்டு இருக்கு. ஸோ புது சர்ச்சை ஏற்பட போகுதுன்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க? கஸ்தூரி வைல்ட் கார்டு என்ட்ரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அண்ட் Simbu ஃபேன்ஸ்ல கண்டிப்பாக மன வருத்தத்தோடு இருப்பீங்க தெரியும், கவலைப்படாதீங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பர் ஹிட் ஃபிலிமோட அவர் கண்டிப்பாக களமிறங்குவார், அதில் எந்த வித டவுட்டுமே கிடையாது. ஸோ அதோட கருத்துக்களும் மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணிட்டு இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஆன் பண்ணிடுங்க. Until then, tata, bye, take care from Swathi Krishnan.
Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்டில் இந்த வாரத்துக்கான கேள்வி, நேர்கொண்ட பார்வை படம் எந்த திரைப்படத்தோட remake? Option A Green, option B Dangal, option C Pink, option D Damini. So இந்த ஆப்ஷன்ஸில் எந்த கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கரெக்டாக கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே உங்களோட மெயில் ஐடி சேர்த்து கமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ கரெக்டான ஆன்சர் பண்ணுற எல்லாருக்குமே வந்து டிக்கெட்ஸ் வந்து ஈஸியாக வின் பண்ணுறதுக்கான பெரிய வாய்ப்பு. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.